கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் நாம் வாசிக்கும்போது, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம் அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த வேண்டும் என்கிறதான வாஞ்சையும் தாகமும் நமக்கு இருக்கிறது. ஒரு அழகான ஒரு பாடல் உண்டு. ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காமல் வெட்கத்தோடே ஆண்டவா வெறும் கையனாக உம்மை கண்டு கொள்ளல் ஆகுமோ என்கிறதான ஒரு சிறிய கோரஸ் உண்டு. அதாவது ஆத்மா ஒன்றுமே நான் ரட்சிக்க முடியாமல் வெறுங்கையோடு கூட பரலோகத்தில் உம்மை கண்டுகொள்ள முடியுமா ஆண்டவரே என்று சொல்லி பக்தன் அப்படியாக பாடுகிறான். ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காமல் வேட்கத்தோடே ஆண்டவா வேறும் கையனாக உம்மை கண்டு கொள்ளலாகுமோ. ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காமல் வேட்கத்தோடே ஆண்டவா வேறும் கையனாக உம்மை கண்டு கொள்ளலாகுமோ. ஆம் பிரியமானவர்களே, ஆத்தும ரட்சிப்பு என்பது மிகவும் அருமையானது. இதை ஞானமுள்ளவர்கள் மாத்திரமே இதை செய்ய முடியும். எனக்கு தெரிந்த அருமையான ஒரு பரிசுத்தவான் இருந்தார், கர்த்தருடைய ஊழியக்காரர். அவர் மிகவும் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவதிலே, ஆத்துமாக்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லுவதிலே ஒரு தேர்ச்சி பெற்ற நபர், ஒரு தேர்ச்சி பெற்றதான ஒரு பரிசுத்தவான், பாஸ்டர் ஜோயல் என்று சொல்லி ஒருவர் இருந்தார். அவர் பெங்களூர் மற்றும் அநேக இடங்களில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார். கடைசியாக மதுரையில் வந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்து தன்னுடைய ஓட்டத்தை முடித்தார். இப்பொழுது கர்த்தரோடு கூட தன்னுடைய தான் சேவித்தவரும் நேசித்தவருமாகிய ஆண்டவராகிய இயேசுவினிடத்தில் போய் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் அடிக்கடி ஒரு சம்பவத்தை நினைவு கூர்ந்து சொல்வதுண்டு. கண்ணீரோடு கூட சொல்லுவார். ஒரு நாள் அவள் பெ பெங்களூருவில் ஊழியம் செய்து கொண்டிருந்த போது மாலை நேரம் ஒரு ஐந்து மணி போல அவர் வெளியே கிளம்பி கொண்டிருந்தார். வெளியே போவதற்காக புறப்பட்டு தான் இருந்ததான அந்த விசுவாச வீட்டை விட்டு வெளியே வந்தார். வெளியே வரும்போது ஒரு வாலிப பையன் வந்து அவரை பார்த்து, ஐயா, உங்களோடு கூட கொஞ்சம் பேச வேண்டும் என்று சொன்னான். அப்பொழுது அவர் சொன்னாராம், தம்பி, நான் அவசரமாக ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன், நீங்கள் கொஞ்ச நேரம் எனக்காக காத்திருங்கள், நீங்கள் இங்கே அமர்ந்திருங்கள், நான் போய்விட்டு சீக்கிரமாக வந்துவிடுவேன், நாம் பேசலாம் என்று சொன்னாராம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் வெளியே போன போது பார்க்க வேண்டியதான இடத்தை பார்த்து முடித்து அப்படியே இந்த வந்திருந்ததான் அந்த பையனை அவர் மறந்து வேறு சில வேலைகளுக்காகவும் போய்விட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். திரும்ப இரவு ஒன்பது மணி போல அவர் திரும்ப வந்தார். திரும்ப வந்தபோது அவர் அந்த விசுவாச வீட்டின் வாசலுக்கு அருகில் வந்தபோது தான் யோசித்தார், ஐயோ, சாயங்கால நேரம் ஒரு பையன் என்னை பார்க்கும்படியாக வந்தானே. அந்த பையனை அங்குமிங்கும் தேடினார். விசுவாச வீட்டில் எங்குமே அந்த பையன் இருக்கவில்லை. தான் உட்கார சொன்னதான இடத்திலும் மேலும் பக்கத்தில் இருக்கிறதான இடங்களிலும் அவர் தேடினார். அந்த பையனை காணவில்லை. சரி, ஒருவேளை நாளை வருவார் என்று நினைத்து கொண்டு அவர் இரவு தூங்கிவிட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்த நாள் காலை எழுந்தபோது அவருடைய விசுவாச வீட்டுக்கு அருகிலே இருந்ததான ரயில்வே தண்டவாளத்தில் ஒரு நபர் மரித்து கிடப்பதாக செய்தி வந்தது. இவருடைய இருதயம் பதறியது. உடனே போனார். போய் பார்த்தால் எந்த பையன் தன்னை நேற்று மாலை சந்திக்க வேண்டும் என்று விரும்பினானோ அதே பையன் மரித்து போயிருந்தான். அதை சொல்லும்போது, இந்த சம்பவத்தை அவர் சொல்லும்போது மிகவும் கண்ணீர் வடிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, அவர் சொல்லுவார், அந்த பையன் அந்த பையனை ஒருவேளை நான் சந்தித்து ஒரு பத்து நிமிடம் ஆண்டவருடைய சமாதானத்தை நான் அவனுக்கு சொல்லியிருந்தால் அவன் சமாதானம் இல்லாமல் இப்படி தன் வாழ்க்கையை முடித்து கொண்டிருக்க மாட்டானே. இப்பொழுது அந்த ஆத்மா நரகத்துக்கு போய்விட்டதே. நான் பரலோகத்துக்கு போனால் கர்த்தர் அந்த ஆத்மாவை என்னிடத்தில் கணக்கு கேட்பாரே என்று சொல்லி மிகவும் கண்ணீர் வடிப்பார். இந்த சம்பவம் நடந்து பத்து பதினைந்து ஆண்டுகள் கடந்து போனாலும் அவருடைய இருதயத்தில் அந்த வேதனை தங்கிக் கொண்டே இருந்தது. பிரியமானவர்களே, என்னை கேட்கிறவர்களே, இப்படிப்பட்டதான சம்பவம் நம்முடைய வாழ்க்கையில் ஒருபோதும் நடைபெறக்கூடாது. ஆகவே ஆத்துமாக்கள் உங்களை தேடி வந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஆத்துமாக்களை தேட வேண்டியதான ஒரு சந்தர்ப்பம் இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் சொல்ல வேண்டிய சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக நாம் சொல்லிதான் ஆக வேண்டும். ஆத்மா ஏதாவது ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதிலே நாம் மிகவும் கவனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், ஐயா நான் எங்கேயுமே வெளியே போகிறதில்லை, நான் எப்படி ஒரு ஆத்மாவுக்கு ஆண்டவரை குறித்து சொல்ல முடியும் என்று நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம். அப்படி அல்ல பெருமையா பிரியமானவர்களே, நாம் இருக்கிறதான இடத்தில் முழங்கால் படியிட்டு நாம் ஜெபித்தால் கர்த்தர் ஆத்துமாக்களை நம்மிடத்தில் கொண்டு வருவார். இது நிச்சயமாக சம்பவிக்கும். நான் என்னுடைய வாழ்க்கையிலும் கூட சில காரியங்கள் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு சம்பவம் அப்படி நடந்தது. ஒரு நாள் அதிகாலையிலே நான் என்னுடைய வேலைக்காக நான் வெளியே கிளம்புவதற்கு முன்பாக நான் ஆண்டவரிடத்தில் ஜெபித்தேன். ஆண்டவரே, இன்றைக்கு நான் வெளியே போக முடியாது, ஆனால் நான் இன்றைக்கு ஒரு ஆத்மாவுக்காவது ஆண்டவரை குறித்து சொல்ல வேண்டும், ரட்சிப்பை குறித்து நான் அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்கிறதான வாஞ்சை தாகம் எனக்குள் இருந்தது. நான் ஆண்டவரிடத்தில் கேட்டேன், ஆண்டவரே நீர் உங்களை ஒரு ஆத்மாவையாவது கொண்டு வர வேண்டும் என்று நான் ஆண்டவரிடத்தில் கேட்டேன். அப்பொழுது ஜெபித்து விட்டு நான் போய்விட்டேன். எனக்கு சொந்தமாக ஒரு ஜெராக்ஸ் கடை இருந்தது. அந்த கடையில் போய் நான் அப்பொழுதுதான் போய் ஜெபித்து விட்டு அந்த கடையை திறந்தேன். கொஞ்ச நேரத்தில் ஒரு வயதான ஒரு தாயார் வந்தார்கள். ஒரு அறுபதிலிருந்து எழுபது வயது வரைக்கும் இருக்கும். அந்த தாயார் வந்தார்கள். வந்து ஒரு ஆதார் கார்டை என்னிடத்தில் கொடுத்து இதை ஜெராக்ஸ் எடுங்கள் என்று சொன்னார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் என்னிடத்தில் சொன்னார், நீ இந்த இந்த தாயோடு கூட நீ பேசு என்று சொன்னார். நான் அவர்களோடு கூட பேசும்படியாய் நாம் எத்தனிக்கிறேன். ஆனால் அவர்களோ வேகமாக கடையை விட்டு வெளியே போய் நின்று கொண்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிற்பாடு கொஞ்ச நேரம் கழித்து நான் எப்படியாவது அவர்களோடு பேசிவிட வேண்டும் என்கிறதான எனக்குள் வாஞ்சை இருந்தபடியினால் கொஞ்சமாக நான் பேச்சை ஆரம்பித்தேன். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஐயா உங்கள் முகத்தை என்னால் பார்க்க முடியவில்லை, ஏதோ தடுக்கிறது என்று சொன்னார்கள். நான் அப்பொழுது ஆவியில் நிரம்பி நான் ஜெபித்து அவர்களோடு கூட பேச ஆரம்பித்தேன். அப்பொழுது அவர்கள் அமைதியாய் உட்கார்ந்து தங்களுடைய தன்னுடைய நிலவரத்தை அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் சொன்னார்கள், ஐயா நேற்று இரவு நான் ரயிலில் விழுந்து சாக வேண்டிய ஆள். ஆனால் நான் சாக போவதற்கு முன்பாக அந்த இடத்துல ஒரு பிரேதம் இருந்தது. ஆனால் அப்படினால் நான் திரும்பி வந்து விட்டேன். ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியாக அந்த தாய் தன்னை குறித்து சொல்ல ஆரம்பித்தார்கள். எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் அநேக கஷ்டங்களை சம்பாதித்து விட்டேன். ஆகவே என்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் என்னை வெறுத்து விட்டார்கள். ஆகவே நான் இனிமேல் வாழ்வதில் பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி என்னிடத்தில் அநேக அவர்களுடைய காரியங்களை சொல்ல ஆரம்பித்தார்கள். அப்பொழுது நான் பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு கூட அவர்களுக்கு சில ஆலோசனைகளை கொடுத்தேன். நீங்கள் அப்படி சாகக்கூடாது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக மரித்திருக்கிறார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை குறித்தும் அவருடைய அவர்களுக்கான ரட்சிப்பின் அனுபவத்தை குறித்தும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களிடத்துக்கு சொல்ல ஆரம்பித்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் அன்றைக்கு தானே தன்னுடைய வாழ்நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். பிற்பாடு ஒரு ஆறு மாதம் கழித்து நான் அவர்களை சந்தித்தேன். அவர்கள் ரோட்டிலே நான் நடந் நான் வண்டியில் வாகனத்தில் போய்கொண்டிருந்த போது என்னை தடுத்து நிறுத்தினார்கள். ஐயா என்று சொன்னார்கள். நிறுத்தி, ஐயா, அன்றைக்கு நீங்கள் சொல்லியிருக்காவிட்டால் நான் அன்றைக்கே மரித்திருப்பேன். இன்றைக்கு நான் சமாதானமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் சொன்னது போலவே என் பிள்ளைகள் எல்லாரும் வந்து என்னை சேர்த்து கொண்டார்கள். நான் இப்பொழுது என் பிள்ளைகளுடைய குடும்பங்களோடு கூட சேர்ந்து நான் நிம்மதியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். ஆம் பிரியமானவர்களே, ஆத்தும ரட்சிப்பு என்பது மிகவும் அருமையானது. சமாதானத்தை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் அருமையாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், நாம் எல்லாரும் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாய் அழைக்கப்பட்டவர்கள். அதற்காக நாம் பிரயாசப்படும் போது, ஆண்டவரிடத்தில் கேட்கும்போது ஆண்டவர் அதற்கேற்றதான ஞானத்தை நமக்கு நிச்சயமாக தருவார். ஆகவே ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்நாட்களில் நாம் ஒவ்வொரு நாளும் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும், நற்காரியங்களை அறிவிக்க வேண்டும், நற்செய்தியை அறிவிக்க வேண்டும், சமாதானத்தின் சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும். அப்படி ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருக்காய் வாழ கர்த்தர் தாமே நம் யாவருக்கும் உதவி செய்வாராக. ஆமீன். Praise the Lord. எங்களை அருமையாய் நேசிக்கிறதான நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நேரத்திற்காக நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். தேவரீர் எங்களுடைய வாழ்நாட்களில் கர்த்தாவே நாங்கள் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த வேண்டும் என்பதை குறித்து கர்த்தர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உணர்த்துகிறபடியினால் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவன் ஞானமுள்ளவன் என்று சொல்லப்பட்டது போல எங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தாவே எங்களுடைய வாழ்நாட்களில் நாங்கள் அநேகம் ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவர்களாய், அநேகம் ஆத்துமாக்களை இயேசுவண்டை திருப்புகிறவர்களாய், அநேக ஆத்துமாக்களை பரலோகத்துக்கு நேராய் திருப்புகிறவர்களாய் கர்த்தர் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இன்னும் கொஞ்சம் காலம்தான் உண்டென்று பிசாசு வல்லமையாய் கிரியை செய்கிறதான இந்த நாட்களில் கர்த்தாவே அநேக ஆத்துமாக்களை கர்த்தர் உம் பக்கமாய் நீர் திருப்ப எங்களை ஒரு கருவியாய் நீர் மாற்றும்படியாய் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய மாசற்ற கரத்துக்குள் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.